அஸ்ஸலாமு அலைக்கும் தாரிக் காக்கா, இன்று என்ன படிக்க போறீங்க?
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. தம்பி தாரிக், இன்று நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களுடன் பயணம் செய்கிறார்கள். அது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணம். அதை நாம் சிறிது தெரிந்து கொள்வோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். நிறைவுடைய வாழ்வளித்து இந்நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவன் உம்மை அனாதையாய் காணவில்லையா? பிறகு புகலிடம் தந்தான் அல்லவா? மேலும் அவன் உம்மை வழி அறியாதவராய் கண்டான், பிறகு நேர்வழி காண்பித்தான். திருக்குர்ஆன் சொன்னபடியே தானே நடந்தது. அனாதையான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் புகலிடம் தந்தான். பெற்றோரை இழந்த பிறகு பாட்டனார், பின் பாட்டனாரையும் இழந்து நிற்கும் போது பெரிய தந்தை அபூ தாலிபின் பேராதரவு கிடைத்தது. அண்ணலாருக்கு அனாதை என்ற உணர்வை ஏற்படாதவாறு அபூ தாலிப் வளர்த்தார். பாட்டனார் அப்துல் முத்தலிபுக்கு பல மனைவிகளும் பிள்ளைகளும் இருந்தனர். இவர்களில் அண்ணலாரின் தந்தை அப்துல்லாவும் அபூ தாலிபும் ஒரு தாய் மக்கள். எனவேதான் மற்ற மகன்களிடம் அண்ணலாரை ஒப்படைக்காமல் அபூ தாலிபிடம் ஒப்படைத்து பாதுகாக்கும்படி செய்தார். அபூ தாலிப் அப்துல் முத்தலிபின் மூத்த புதல்வரும் இல்லை, செல்வந்தரும் இல்லை. ஆனால் நற்பண்புகள் நிறைந்தவர், வீரம் செறிந்தவர். அப்துல் முத்தலிபை போலவே அபூ தாலிபும் அண்ணலாரை அதிகமாக நேசித்தார். தம் இளவல் மகனை அபூ தாலிப் எப்போதும் தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். எங்கு சென்றாலும் தூங்கும் போதும் தன்னுடனேயே வைத்துக் கொண்ட அபூ தாலிப் அண்ணலாரை தன்னுடைய பிள்ளைகளை விட அன்பு செலுத்தி உயிரைப் போல் பாதுகாத்தார். அண்ணலாருக்கு பாதுகாவலர் இல்லை என்பதால் ஏற்பட்ட நெருக்கத்தை விட அண்ணலாரிடம் இருந்த உண்மையும் நேர்மையும் கண்ணியமுமே அபூ தாலிபுக்கு ஆழ்ந்த நெருக்கத்தை உருவாக்கியது. எந்நேரமும் அபூ தாலிபோடு இருந்த அண்ணலாரின் செயல்களில் விவேகமும் அறிவு கூர்மையும் மிளிர்ந்தன. சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபட்டவராக அண்ணலார் ஒருபோதும் இருக்கவில்லை. அபூ தாலிபின் பராமரிப்பில் 4 ஆண்டுகள் கடந்தன. உடலும் வளர்ந்து உள்ளமும் வளர்ந்திருந்த அண்ணலாரின் செயல்பாடுகளில் ஆற்றலும் தகுதியும் தெரிந்தன. அப்போது அண்ணலாருக்கு வயது 12. அண்ணலார் சிறுவராக இருந்தாலும் சீரிய சிந்தனையாளராக இருந்தார். ஆற்றல்கள் அவருக்குள் தாரகையாய் ஜொலித்துக் கொண்டு இருந்தன.
அன்னலாரோடு பழகியோர் அவரை சான்றோராக கண்டனர். அபு தாலிபும் அன்னலாருடன் பல வகை பிரச்சனைகளில் கலந்து ஆலோசித்தார். அவருக்கு அருமை மகனின் திறமைகள் அதிசயமாக தெரிந்தன. அப்போது அபு தாலிப் வியாபாரத்துக்காக சிரியா செல்ல ஆயத்தமானார். நீண்ட தூர பயணம், ஒழுங்கில்லாத பாதை, கடுமையான பயணத்துக்கு கூட்டிச் செல்லவும் மனமில்லை, விட்டு செல்லவும் எண்ணமில்லை. புறப்படும் போது விவேகமிக்க மகனை அணைத்து கொண்ட தந்தை விட்டு செல்ல மனமில்லாததால் உடன் கூட்டிச் சென்றார். மக்காவிலிருந்து பயணக்குழுக்கள் புறப்பட்டன. அபு தாலிபின் குழுவும் அதில் இருந்தது. அக்குழுவில் பயணித்த அன்னலார் காண்பவற்றை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டும் அவற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டும் சென்றார்கள். பல்வேறு பிரதேசங்களை கடந்த குழுக்கள் ஆங்காங்கு நகரங்களில் தங்கின. இறுதியாக சிரியாவின் எல்லை நகரான புஸ்ராவில் கூடாரமிட்டன. புஸ்ராவில் புகைரா என்ற பாதிரியார் இருந்தார். அவர் இருந்த தேவாலயத்தை சுற்றி நிழற்பாங்கான இடங்கள் இருந்தது. சிரியா செல்லும் குறைஷி வணிகர்கள் அங்குதான் தங்குவார்கள். சிறிது ஓய்வுக்கு பிறகு அவர்கள் வணிகர்களை சந்திப்பார்கள். இம்முறையும் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு பெற்ற குழுக்கள் புகைராவின் தேவாலயத்துக்கு அருகிலேயே தங்கின. களைப்பு மிகுதியானவர் ஓய்வெடுத்தனர். பசி எடுத்தவர் உணவு உண்டனர். சிலர் தங்கள் வணிகப் பொருள்களை சீர் செய்தனர். பலரும் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புகைராவின் தூதன் அங்கு வந்து அனைவரையும் விருந்துண்ண புகைரா அழைத்ததாக கூறினான். இதை கேட்ட குறைஷி வணிகர்கள் அனைவரும் வியப்போடு ஒருவரையொருவர் பார்த்து கண்களால் வினா எழுப்பிக் கொண்டனர். எத்தனையோ முறை வணிக குழுக்கள் தேவாலயத்தின் அருகில் முகாமிட்டிருந்தும் என்ன ஏதென கேட்காத புகைரா இம்முறை விருந்துக்கு அழைப்பதை கேட்டு ஆச்சரியத்தோடு வணிகர்கள் விருந்துக்கு சென்றனர். ஆனால் சிறுவராக இருந்ததால் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துச் செல்லவில்லை. புகைரா வணிகர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்று பேசினார். சகோதரர்களே, நீங்கள் அனைவரும் இன்று என்னுடன் விருந்துண்ண வேண்டும். யாரும் விடுபட்டுவிடக் கூடாது. எல்லாரும் வந்து விட்டோம். ஒரு சிறுவரை மட்டும் கூடாரத்தில் விட்டு வந்துள்ளோம் என வணிகர் ஒருவர் கூற, சிறுவராய் இருந்தால் என்ன, அவரையும் அழைத்து வாருங்கள் என புகைரா கூறினார். புகைராவிடம் குறைஷி வணிகர்கள் வினவினர், என்றும் இல்லாத அதிசயமாக இன்று எங்களுக்கு விருந்தளித்துள்ளீர்களே, ஏன் என்று தெரிந்து கொள்ளலாமா? புகைரா மொழிந்தார், அன்பு சகோதரர்களே, நீங்கள் எல்லாரும் எம்முடைய இடத்தில் வந்து தங்கியுள்ளீர்கள். நீங்கள் அனைவரும் என்னுடைய விருந்தினர்கள். விருந்தினரை கவனிப்பது என் கடமை. அக்கடமையைத்தான் நான் செய்துள்ளேன். வேறு காரணம் இல்லை என்றார். வணிகர்களோ விருந்தளிக்க வேறு காரணமும் இருக்க வேண்டும்.
என தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். விருந்து தொடங்கியது. புகைரா கேட்டுக்கொண்டபடி சிறுவர் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழைத்து வரப்பட்டார்கள். அண்ணலார் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த புகைராவும் மற்றவர்களும் அவரையும் விருந்துண்ணச் செய்தனர். புகைராவின் பார்வை அண்ணலார் மீது லயித்தது. விருந்து முடிந்த பிறகு அனைவரும் கலைந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது புகைரா அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து லாத் மீதும் உஸ்ஸா மீதும் ஆணையாக எனத் தொடங்கி ஏதோ கேட்க முயன்றார். லாத் மீதும் உஸ்ஸா மீதும் ஆணையிடாதீர்கள் என்ற அண்ணலாரிடம் புகைரா, சரி, இறைவன் மீது ஆணையாக நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலை மறைக்காமல் கூறவும் என்றார். கேளுங்கள் சொல்கிறேன் என்றார்கள் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணலாரை பற்றிய புகைராவின் கேள்விகளுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்தன. அவர்கள் உரையாடிக் கொண்டிருந்த போது மகனை அழைக்க அபூ தாலிப் அங்கு வந்தார். அபூ தாலிபிடம் புகைரா, இந்த சிறுவர் உங்களுக்கு என்ன உறவு என கேட்டபோது, இவர் என் மகன் என்றார் அபூ தாலிப். இவர் உங்கள் மகனாக இருக்க சாத்தியமில்லையே, ஏனெனில் இச்சிறுவனின் தந்தை உயிரோடு இருக்க முடியாது என புகைரா கூற, அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை அப்துல்லாஹ் உயிரோடு இல்லை என்பதை பாதிரியார் உணர்ந்திருப்பதை கேட்டு அபூ தாலிப் அதிசயப்பட்டார். இச்சிறுவர் என் சொந்த மகனில்லை, என் சகோதரரின் மகன் என்ற அபூ தாலிபிடம் புகைரா இவருடைய தந்தை என கேட்டார். இவர் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே இவருடைய தந்தையார் மரணம் அடைந்து விட்டார் என்றார் அபூ தாலிப். உண்மையைத்தான் சொன்னீர்கள். இவர் வருங்காலத்தில் மகத்தான மனிதராக உருவாவார். இவரை பற்றி நான் கண்டு கொண்டதைப் போல் யூதர்கள் கண்டு கொண்டால் இவரின் உயிருக்கே ஆபத்து. எனவே இவரை யூதர்களின் கண்களில் படாமல் காப்பாற்றுங்கள். விரைந்து இவரை உங்கள் ஊருக்கு கூட்டி சென்று விடுங்கள் என புகைரா எதிர்பார்க்கப்பட்ட நபியை பற்றி எடுத்துரைத்தார். புகைரா சொன்னதை கேட்ட அபூ தாலிபுக்கு அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய மேன்மை புரிந்தது. வணிக குழுவினரோடு சிரியா சென்ற அபூ தாலிப் பொருள்களை விற்றும் வாங்கியும் விரைவாக மக்கா வந்து சேர்ந்தார். அபூ தாலிப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்காவுக்கு திரும்பினார். புகைரா சொன்னவை அபூ தாலிபின் நெஞ்சில் எதிரொலித்தன. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய புகைரா மொழிந்த முன்னறிவிப்புகள் நெஞ்சில் சுழன்றன. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ அப்பயணம் முதல் பயணம். தாயகத்தை விட்டு நீண்ட தொலைவு சென்று வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தவற்றை பற்றி நினைத்து கொண்டும் கேட்டவற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டும் இருந்தார்கள். பரந்த பாலைவன பெருவெளி, உயர்ந்த மலைத்தொடர்கள், செழுமை மிக்க சோலைகள், காய்த்து குலுங்கும் தோட்டங்கள், மேடு பள்ளங்கள் என பல பகுதிகளையும் ஊர்களையும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் கடந்திருந்தார்கள். அங்கு வாழ்ந்த மனிதர்கள் அவர்கள் பேசியதெல்லாம் அன்னலார் மனதில் பதிந்தன. அவர்கள் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் பேசியவையெல்லாம் அன்னலாரின் கவனத்தை கவர்ந்தன. மக்காவில் சிலைகளை வணங்கியதைப் போல அங்கு வாழ்ந்தோரும் சிலைகளை வணங்கினர். இறை வேதங்கள் சொன்னது போல் வணங்கியவரும் உண்டு, நெருப்பை வணங்கியவரும் உண்டு. ஒருபுறம் சிலை வணக்கம் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் யூத அறிஞர்களின் கடிவாளத்தில் மக்கள் பூட்டப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இறை வேதத்துக்கு மனம் போன போக்கில் கருத்துக்களை திரித்து விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். விருப்பம் போல் மார்க்க சட்டங்களை உருவாக்கி மக்களை திசை திருப்பிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு புறம் கிறிஸ்துவ பாதிரியார்கள் சொல்படியெல்லாம் மக்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். மறைவான விஷயங்களை எல்லாம் அறிவிக்கின்றோம் என மக்களை நம்பும்படி செய்து கொண்டிருந்தார்கள். இவற்றையெல்லாம் உன்னிப்பாக கண்டும் கேட்டும் வந்திருந்த அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை பற்றி ஆழமாக சிந்தித்தார்கள். அப்போது மக்களை இருள் சூழ்ந்திருந்தது. அது கடுமையான இருள். அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிந்தனை நீண்டது. கேள்விகள் பிறந்தன. யாருடைய பாதை சரியானது? யாருடைய பாதை தவறானது? யார் சத்தியத்தில் இருக்கிறார்கள்? யார் அசத்தியத்தில் நிற்கிறார்கள்? சத்தியம் எங்கே இருக்கிறது? அது எப்படி இருக்கிறது என கேள்விகள் எழுந்தன. இளம் வயதாக இருந்தாலும் அறிவு கூர்மையும் மனசாட்சி மிக்க அன்னலாருக்கு சத்தியத்தை அடைவது எப்படி என்றும் இருள் திரை கிழிந்து உண்மை ஒளி எப்போது தெரியும் என்றும் கவலை பிறந்தது. இளமை காலம் விளையாட்டுக்கும் பொழுதுபோக்குக்கும் உரிய காலமாகும். ஆனால் அன்னலார் இளமை காலத்தில் இவை இரண்டையும் தவிர்த்தார்கள். வீண் பேச்சுக்களிலோ தேவையற்ற செயல்களிலோ அவர்கள் ஈடுபட்டதில்லை. எந்நேரமும் சத்தியத்தை தேடும் கவலையில் ஆழ்ந்தார்கள். நேர்வழி கிடைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு செய்தி தெரிந்துவிடாதா? உண்மையை புலப்படுத்தும் ஓர் அடையாளம் எங்காவது கிடைத்து விடாதா என சிந்தித்த வண்ணம் இருந்தார்கள். வீட்டில் உள்ளவர்களோடு உக்காஸ், மஜின்னா, ஜில்மஜால் ஆகிய பிரபலமான சந்தைகளுக்கு அன்னலார் செல்வார்கள். மக்காவை சுற்றியுள்ள ஊர்களில் போர் செய்யக்கூடாத புனிதமான மாதங்களில் இச்சந்தைகள் நடைபெறும். துல்கதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகியவைதான் அந்த புனித மாதங்கள். அச்சந்தைகளில் எல்லா வகையான பொருள்களும் விற்கப்படும். வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் ஜாமான்கள் வந்து விற்பனையாகும். பொருள்கள் விற்பனையோடு புலமையை வெளிப்படுத்தும் கவிகூறும் விழாவும் நடைபெறும். கவியரங்கத்தோடு உரையரங்கமும் நடைபெறும். பேச்சாளர்கள் தங்கள் பேச்சு திறனை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் தங்கள் கருத்துக்களையும் சிந்தனைகளையும் வெளிப்படையாக கூறுவார்கள். அவர்களில் மத பிரச்சாரகர்கள் தங்கள் மத கருத்துக்களை உரைப்பர். ஒவ்வொருவரும் முழு சுதந்திரத்தோடு தங்கள் கொள்கையையும் நோக்கத்தையும் எடுத்துரைப்பர். கேட்பவரும் எதை பற்றியும் அச்சமோ தயக்கமோ இன்றி தம் எண்ணப்படி செயல்படுவர். சிறப்புக்குரிய புனித மாதங்களில் கவலையற்று நிம்மதியாக இருப்பர். மனிதர்கள் நிறைவாக குழுமிய இச்சந்தைகளில் பல்வேறு இனங்களையும் நாடுகளையும் சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் ஆள் நடமாட்டமும் சலசலப்புமாக இருந்தது. அப்போது அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான மனிதர்களை சந்திக்கவும் பல்வேறு விதமான கொள்கை கோட்பாடுகளை கேட்பதற்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவ்வாய்ப்பில் அவர்களின் சொல்லையும் செயலையும் சீர்தூக்கி பார்க்க முடிந்தது. அவர்களில் எவர் நேரான பாதையை பின்பற்றுகிறார்கள், எவர் தவறான பாதையில் செல்கிறார்கள் என எளிதில் அறிவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இருக்கும் நேரங்களில் எல்லாம் கண்டதையும் கேட்டதையும் எடை போட்டு எது சரி என தெரிந்ததோ அதை நினைவில் நிறுத்தி கொண்டார்கள். எது தவறென தெரிந்ததோ அதை நினைவிலிருந்து எடுத்தெறிந்தார்கள். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.